வேணாட்டு மைந்தன் உறவுகளுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்முடைய நாஞ்சில் நாடு, கன்னியாகுமரி மாவட்டத்தை நாஞ்சில் நாடு அப்படின்னு அழைப்பார். ஏன் அப்படின்னா எங்கும் வயல்வெளிகளால் சூழப்பட்ட பச்சை பசேல் என்று இருக்கிற இந்த நாட்டை நாஞ்சில் நாடு அப்படின்னு அழைப்பாங்க. இந்த நாட்டிலிருந்து நாஞ்சில் அப்படின்ற பேரை நிறைய பேர் திருடி எடுத்து தங்கள் பெயர்களுக்கு முன்னால் வச்சுக்கிறது ஒரு வழக்கம். அப்படி வச்சுக்கிட்ட ஒருத்தர் தான் நாஞ்சில் சம்பத் அப்படின்ற ஒரு நபர். அவரை பற்றி பெருசாக பேசுறதுக்கு எதுவும் இல்லை. பல கட்சி தாவிய ஒரு மாமனிதர் அப்படின்னு வேணா சொல்லிக்கலாம். இந்த மாமனிதர் சமீப காலத்துல அண்ணன் சீமான் அவர்களுடைய கட்சியை பற்றி, அதாவது நாம் தமிழர் கட்சியை பற்றி ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. எப்படின்னா, ஒரு சதவீதம் வாக்குக்கும் கீழே அவருடைய வாக்கு போயிடும். அந்த நெறியாளர் கேட்குறாங்க, எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் வாங்கியிருக்கிறாங்களே, எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு. அவர் சொல்றாரு ஒரு சதவீதத்துக்கும் கீழே போயிடும் அப்படின்னு. அது உங்களுடைய விமர்சனம், அதை நாங்கள் மாற்றி பேசலை. ஒரு சதவீதம்னு சொல்லலாம், ரெண்டு சதவீதம் சொல்லலாம், மூணு சதவீதம் சொல்லலாம், அது ஒவ்வொருடைய கருத்து கணிப்பு. ஆனால் கடந்த தேர்தல்களில் ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தொடர்ச்சி அண்ணன் எல்லா தேர்தல்களிலும் போட்டியிடுறார், இடைத்தேர்தல் உள்பட. எந்த ஒரு தேர்தலிலும் அண்ணனுடைய வாக்குகள் கீழே போனதே இல்லை. நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் படிப்படியாக உயர்ந்துட்டே வருது. நீங்க நாம் தமிழருடைய கட்சியினுடைய இந்த வாக்கு சதவீதத்தை கருத்து கணிப்புகள் அப்படின்ற பேர்ல நீங்க மறைச்சு மறைச்சு வச்சாலும் அதை எல்லாத்தையும் தாண்டி பல மடங்குகள் உயர்ந்து நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் வந்திருக்கு. இப்போ இந்த தேர்தல்லையும் நீங்க என்னதான் அவரை குறைச்சி மதிப்பிட்டாலும் உங்க கருத்து கணிப்புகளை எல்லாம் பொய்யாக்கி பல மடங்கு உயர்ந்து நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக ஒரு உயர்ந்த நிலைக்கு வரதான் போகுது. கண்டிப்பாக எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு அப்படின்றது அது இரண்டு மடங்கு அல்லது மூன்று மடங்கு ஆகிறது வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. நிச்சயமா அந்த வாய்ப்பை நாங்கள் களத்துல சாத்தியப்படுத்தி காட்டுவோம். அப்போ இந்த நாஞ்சில் சம்பத் அவர்கள் ஏற்கனவே நீங்க இந்த மாதிரி தவறான கருத்து கணிப்புகள் சொன்ன எல்லாரும் பொய்யர்கள் அப்படின்னு மக்கள் மத்தியில போயாச்சு. இந்த தேர்தல் முடிவுகள் வெளிவரும்போது நீங்க வந்து கேடுகெட்ட பொய்யர்கள் அப்படின்னு எல்லாரும் மக்களே புரிஞ்சுக்குவாங்க. அந்த நேர்காணல்ல அடுத்ததா ஒரு சில வரிகள் பயன்படுத்தப்பட்டது. என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு யார் வாக்கு செலுத்தணும்னா மா மனிதர்கள் யாரும் வாக்கு செலுத்த மாட்டாங்க. அவருக்கு வாக்கு செலுத்தணும்னா கடல் வாக்கு செலுத்தணும், தண்ணீர் வாக்கு செலுத்தணும், மலைகள் வாக்கு செலுத்தணும், அப்புறமா பன்றி வாக்கு செலுத்தணும், நாய் வாக்கு செலுத்தணும்னு சொன்னார். ஒரு அருமையான பாயிண்ட். கடலும் மலையும் தண்ணீரும் வாக்கு செலுத்தாது. ஆனால் கடலால் மலையால் தண்ணீரால் ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்கள் அனைவரும் வாக்கு செலுத்த வேண்டிய கடமை இருக்கிறது. ஏன் ஏன் வாக்கு செலுத்தணும் அப்படின்னா, தண்ணீரையும் மலையையும் கடலையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும். நாம் தமிழர் கட்சி ஆட்சி பொறுப்பை ஏற்க வேண்டும். அப்பதான் முடியும். அது நாங்கள் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. மலைக்காக, மண்ணுக்காக, மக்களுக்காக, கடலுக்காக யார் நிற்கிறாருன்னா எங்கள் அண்ணன் சீமான் தான் நிற்கிறாரு. நாம் தமிழர் கட்சி தான் நிற்கிது. அடுத்ததா ரெண்டு வார்த்தைகள் சொன்னீங்களே, பன்றியும் நாயும் தான் ஓட்டு போடணும்னு. அதெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு தகுதி, அந்த பன்றியையும் நாயும் பேசுற அளவுக்குலாம் உங்களுக்கு தகுதி இருக்கு அப்படின்னு நான் நினைக்கல. ஏன்னா இந்த பன்றியினாலும் நாயினாலும் கூட இந்த சமுதாயத்துக்கு ஏதோ ஒரு பிரயோஜனம் இருக்குது. நாஞ்சில் சம்பத் அவர்களால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு நினைக்கிறேன். உங்களை மாதிரி இதை பேசும்போதே எனக்கு அவ்வளவு சிரிப்பு வருது. ஏன் அப்படின்னா உங்களை மாதிரி ஒரு அரிய பிறவி இந்த உலகத்துல பார்க்க முடியாது. அதிமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருந்த இருந்த சமயத்துல அதிமுகவிற்காக ஒரு தொலைக்காட்சி நேரலையில நீங்க பேசிட்டு இருந்தீங்க. அதாவது அம்மா அவர்களுடைய நிகழ்வுகளை பத்தி பேசிட்டு இருந்தீங்க. நீங்க பேசிட்டு இருக்கும் போதே அதே தொலைக்காட்சியில கீழே அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர் பதவியிலிருந்து நாஞ்சில் சம்பத் அவர்கள் நீக்கப்பட்டார் அப்படின்னு அம்மா உத்தரவிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு கேவலம் வேற எந்த ஒரு அரசியலாளரோ அல்லது அரசியல் விமர்சகரோ நடந்திருக்காது. அப்படி ஒரு கேவலமான செயல் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கு. முன்னாடியே இந்த நாஞ்சில் சம்பத் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள் ஒரு நிகழ்வுல பங்கேற்கும் போது ஒரு விபத்து ஏற்படுது. அப்போ மக்கள் பலர் இறந்து போறாங்க. அதற்காக விளக்கம் கொடுக்கறதுக்காக தொலைக்காட்சி நேரலை ஒன்று ஏற்பாடு செய்யப்படுகிறது. அதுல நாஞ்சில் சம்பத் அவர்கள் அமர்ந்து பேசிட்டு இருக்கிறாரு. அப்போ இந்த மனுஷ மனுஷனுடைய அறிவு எவ்வளவு வேலை செஞ்சிருந்தா அவர் அந்த மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்திருப்பாருன்னு பாருங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, யானைகள் ஊர்வலம் போகும்போது எறும்புகள் சாகத்தான் செய்யும் அப்படின்னு. அதாவது ஜெயலலிதா அம்மா போகிறப்போ மக்கள் செத்து போனதை எறும்புகள் சாகத்தான் செய்யும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது மக்களுடைய மரணங்களை எறும்புகள் கூட ஒப்பிடுறாரு. அப்போ இவருடைய அறிவு நாணயம் அப்படின்றது எப்படி இருந்திருக்கும்னு பாருங்களேன். எந்த கட்சிக்காக இவர் பேட்டி கொடுக்க போயிருக்கிறாரோ அந்த கட்சியிலிருந்தே இவர் பேட்டி கொடுக்குற அதே சேனல்ல கீழே ஒரு பிளாஷ் நியூஸ் வருது. என்ன அப்படின்னா, அதிமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் பதவியிலிருந்து நாஞ்சில் சம்பத் அவர்கள் நீக்கப்பட்டார் அப்படின்னு. அப்போ ஜெயலலிதா அவர்களுக்காகத்தான் முட்டு கொடுத்து பேசுறதுக்காக அங்க போயிருக்கிறாரு. இவருடைய பேச்சை பார்த்தா அந்த அம்மாவே கடுப்பாகி இவரை கட்சியை விட்டு போடான்னு விரட்டி விட்டுட்டு. அப்போ எந்த அளவுல இவருடைய அறிவு நாணயம் இருக்குன்னு நீங்க யோசிச்சுங்க. இந்த மாதிரி அறிவு நாணயமற்ற நபர்கள் சொல்லுகிறதெல்லாம் நம்ம பெருசா பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இருப்பினும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களம் அப்படின்றது நாஞ்சில் சம்பத் போல பொய்யான தேர்தல் கருத்து கணிப்புகளை வாரி இறைக்கிறவங்களும் தங்களுடைய வாய் சவடால்களை வாரி இறைக்கிற இந்த நபர்களை நிச்சயமா தோலுரித்து காட்டுகிற ஒரு களமா இருக்கும் அப்படின்றத நாங்க உறுதியா நம்புறோம். நன்றி, வணக்கம்.